எழுத்து என்னன்னு சொல்லுவோம்? எரள விரல. இப்போது இந்த ரூவுக்கு முன்னாடி என்ன எழுத்துல முடிஞ்சிருக்கு? மெல்லின எழுத்துல முடிஞ்சிருக்கு. அப்போது இது மென்தொடர் குற்றியலுகரம். இங்கே தூ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? வல்லினம் மிக இடங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோவிலே நம்ம வல்லினம் மிகும் இடங்கள் கொஞ்சம் பேசிக்ஸ்லாம் பார்த்துருப்போம். அந்த வீடியோவும் வரக்காம பார்த்துருங்க. இப்போ நம்ம வல்லினம் மிகா இடங்கள் பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வல்லினம் எங்கே மிகாது? எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எழுவாய் சொற்கள்னால் என்ன? எழுவாய் சொற்கள் எப்போதும் பெயர் சொல்லாக தான் இருக்கும். எக்ஸாம்பிள் பாருங்கள், தம்பி படித்தான், யானை பிளிரியது, தம்பி யானை, இதெல்லாம் என்னது? பெயர் சொல். அதே மாதிரி எழுவாய் வந்து முதல் சொல்லாக வரும். இப்போது அடுத்தது அது இது எது, இந்த மாதிரி சொற்களில் வல்லினம் மிகாது. வல்லினம் மிகும்னா அந்த இந்த அப்படி இப்படி எப்படி, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் வந்து வல்லினம் மிகும். அது இது எது, அதெல்லாம் வந்து வல்லினம் மிகாது. அது சென்றது, புரியுதா? அடுத்தது பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம். இங்கே வந்து வல்லினம் மிகாது. எழுதிய பாடல், எழுதா பாடல், இது வந்து பெயரெச்சம், இது வந்து எதிர்மறை பெயரெச்சம். நம்ம வல்லினம் மிகும்னு என்ன பார்த்துருப்போம்? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இப்போ இங்கே ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன? இந்த த இங்கே வராது, எழுதா பாடல்னு இருக்கும். ஆனால் இங்கே எப்படி இருக்குது? எழுதாத பாடல்னு இருக்குது. அப்போனா இது வந்து என்னது? வல்லினம் மிகா இடங்கள். இதே எழுதா அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து வல்லினம் மிகும் இடத்துல வரும். அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், இது எதிர்மறை பெயரெச்சம். ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை கிளியராக பார்த்துக்கணும். இப்போது அடுத்தது இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. இலை பறித்தேன், இங்கே ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கு, சரியா? அதனால இங்கே வல்லினம் மிகாது. அடுத்து வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, முன்னாடியே பார்த்துருப்போம். வினைத்தொகைன்னா என்ன? எழுது பொருள். இது முக்காலத்திற்கும் வரும். எழுதுகின்ற பொருள் எழுது பொருள். அது மாதிரி இந்த பொருள், இது வினைத்தொகைங்கிறது முக்காலத்திற்கும் வரும். அடுத்து உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. தாய் தந்தை, இங்கே தாயும் தந்தையும் இம்மு மறைஞ்சு வந்திருக்கு, அது உம்மை தொகை. அந்த மாதிரி உம்மை தொகை இடத்துல வந்து வல்லினம் மிகாது. இப்போது அடுத்தது உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் அங்கே வல்லினம் மிகாது. இப்போது எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். தின்று தீர்த்தான், செய்து பார்த்தான், இது ரெண்டையும் பாருங்கள். இந்த ரூவை பிரித்தா நமக்கு என்ன வருது? இரு ப்ளஸ் ஊ வருது. தூவை பிரித்தா இத்து ப்ளஸ் ஊ வருது, சரியா? அப்போது உகரத்தில் முடிஞ்சிருக்கு. அது என்ன? மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். மெல்லின எழுத்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஞஞன நமன. இடையின எழுத்து என்னன்னு சொல்லுவோம்? எரள விரல. இப்போது இந்த ரூவுக்கு முன்னாடி என்ன எழுத்துல முடிஞ்சிருக்கு? மெல்லின எழுத்துல முடிஞ்சிருக்கு. அப்போது இது மென்தொடர் குற்றியலுகரம். இங்கே தூக்கு முன்னாடி என்ன முடிஞ்சிருக்கு? இடையின எழுத்துல முடிஞ்சிருக்கு. அது இடைத்தொடர் குற்றியலுகரம். அது உகரத்தின் முடியும் வினையெச்சங்களாக இருந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல வல்லினம் மிகாது. இந்த ரெண்டு கான்செப்டையும் ஞாபகம் வச்சுக்கணும். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ. மென்தொடர்னா மெல்லின எழுத்து, இடைத்தொடர்னா இடையின எழுத்து வந்திருக்கணும். அடுத்தது அப்படி இப்படி எப்படி, இது நம்ம வல்லினம் மிகும் இடங்களை பார்த்துருப்போம். இதை தவிர்த்துட்டு படி என முடியும் பிற சொற்கள், அப்படி இப்படி இப்படி அது வந்தால் நமக்கு வல்லினம் மிகும் தான். ஆனால் அதை தவிர்த்துட்டு எழுதும்படி பாடும்படி அது மாதிரி வந்துச்சுன்னா அந்த மாதிரி இடத்துலலாம் வல்லினம் மிகாது. புரியுதா? இதோட நமக்கு வல்லினம் மிகா டாப்பிக்கும் முடிஞ்சிச்சு. இதுக்கு முன்னாடி வீடியோவிலே நம்ம வல்லினம் மிகும் கிளியராக பார்த்துருப்போம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.